Mayiladuthurai சிம்ம வாகன துர்க்கைஅம்மன் ஆலயத்தில் சம்வத்ரா அபிஷேகத்தை முன்னிட்டு பச்சைக்காளி பவளக்காளி கருப்புசாமி ஆஞ்சநேயர் ஆட்டம் நடைபெற்றது. வீடுகள் தோறும் படையலிட்டு பக்தர்கள் வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை புனுகீஸ்வரர் கீழ வீதியில் புகழ்பெற்ற சிம்ம வாகன துர்க்கையம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு சம்வத்ரா அபிஷேகம் நேற்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அம்பாளுக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து இரவு சிம்ம வாகனத்தில் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பச்சைக்காளி, பவளக்காளி, பேச்சாயி, கருப்பாயி, ஆஞ்சநேயர் ஆகிய ஆட்டம் நடைபெற்றது. தெய்வங்கள் போல் வேடமிட்ட நபர்கள் தத்ரூபமாக வீதியில் மல்லாரி இசைக்கு ஏற்ப நடனம் ஆடிய காட்சி பார்ப்போரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. வீடுகள் தோறும் படையலிட்டு பொதுமக்கள் வழிபாடு செய்தனர்.